இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொத்தவரை, அதோட பூவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொத்தவரையை பொறுத்த வரைக்கும் வளர வளர மேலே அப்படியே பூ வச்சு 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 காய் வைக்க ஆரம்பிச்சிடும். நெருக்கமாக ஆறு அடி ஏழு அடி வரைக்கும் கூட இந்த கொத்தவரை செடி வளருது. கொத்தவரை செடியோட பூ வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதை போய் கிட்டக்க பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கொத்தவரையை பொறுத்த வரைக்கும் பராமரிப்பு அவ்வளோ தேவையில்லை. சும்மா லைட்டான உரம் இருந்தால் போதும், லைட்டாக தண்ணி இருந்தால் போதும். ஊனிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் காய் காய்க்க காய்க்க நம்ம பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். பேரே கவனிங்களா, கொத்து அவரை அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு எப்பயுமே காய் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய உற்பத்தி திறன் உள்ளது இந்த வகை தாவரம். நான் எப்பயுமே இயற்கை முறையில் தான் சாகுபடி பண்ணுவேன். அதனால தான் அந்த இலை எல்லாமே பூச்சி தின்னு இருக்குது. கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இலையுமே ஓட்டையாக இருக்கும். அதேமாதிரி இந்த கொத்தரங்காயை பறிக்கிறப்ப அந்த கொத்தரையில் கருப்பு டாட் வச்சு அந்த காயின் நடுவில் மெல்லிசாவும் ரெண்டு பக்கமும் பெருசாக இருந்துச்சுன்னா அது பூச்சி கடிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த கருப்பு டாட்டு தெரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த இந்த மாதிரி காய் இருந்ததுன்னா அதை நான் பறிக்க மாட்டேன், செடியிலே வச்சுருவேன். உங்களுக்கு வீடியோ காமிக்கிறதுக்காக தான் இந்த காயை பறிச்சிருக்கேன். ஏன்னா பூச்சிக்கும் உணவு நம்ம அளிக்கணும் கண்டிப்பாக. இயற்கை சமநிலையை காக்கணும் அப்படின்னா மனிதன் மட்டும் வாழ்ந்தால் பத்தாது, எல்லா உயிரினமும் வாழணும். பல பூச்சிகள் இருந்ததுன்னா அந்த பூச்சை திங்கிறதுக்கு சில குருவிகள் இருக்குது, அப்போ குருவிகள் வாழும். இப்போ உணவு தட்டுப்பாடுனால தான் குருவிகள் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது இல்லை. இன்று நம்ம சமையலுக்கு தேவையான கொத்தரையை பறிச்சாச்சு. கொத்தரையை நேரடியாக சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் அதை வேக வச்சு உப்பு போட்டு வெயிலில் காய வச்சோம்னா வத்தலாகவும் வருஷக்கணக்காக வச்சு நம்ம பயன்படுத்த முடியும்.